அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது புதிய ஆத்திச்சூடியில் கூடி தொழில் செய் அப்படிங்கிற வரிக்கான விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாரதியின் புதிய ஆத்திச்சூடி கூடி தொழில் செய் என்பது ஒரு சிறந்த செய்யுள் ஆகும். சாதாரணமாக அதை படிக்கும்போது சேர்ந்து தொழில் செய்ய வேண்டும் என்று பொருள்படும். ஆனால் சற்று ஆழ்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது அதனுடைய விரிவான தத்துவ பொருள் தெளிவாக விளங்கும். அதாவது மனிதன் பொதுவாக சேர்ந்து தொழில் செய்கிறான். மனிதன் தனியாக இருக்கிறான், வேலை செய்கிறான், படிக்கிறான், எழுதுகிறான் என்று கூறினாலும் மற்றவருடன் எந்த விதமான தொடர்பும் இன்றி தனிப்பட்டு இருப்பது இல்லை, இருக்கவும் முடியாது. மனிதன் ஒரு சமுதாய பிராணி. மனித குலம் தோன்றிய காலம் தொட்டு கூட்டம் கூட்டமாகவே கூடி வந்துள்ளார்கள். காடுகளிலும் மலைகளிலும் மனிதன் காட்டு மிராண்டி நிலையிலும் வாழ்ந்த காலத்தில் இருந்து இன்று உலகம் முழுவதும் மிகவும் நெருங்கிவிட்ட காலம் வரை மனித வாழ்க்கை கூட்டு வாழ்க்கையாகும். கூட்டு வாழ்க்கை நடைபெற கூட்டாகவே மனிதன் வேலை செய்து வந்திருக்கிறான், தொழில் செய்தும் வந்திருக்கிறான். குடும்பங்கள், குழுக்கள், இனக்குழுக்கள், இனக்கூட்டங்கள், ஊரு, நாடு, நகரம், தேசிய இனம், தேசம், உலகம் என்னும் வகையில் கூட்டு சமுதாயமாகவே மனித வாழ்க்கை அமைத்து வளர்ந்து வந்திருக்கிறது. சமுதாய உழைப்பு, சமுதாய உற்பத்தி, சமுதாய வாழ்க்கை இதுவே மனித குல அமைப்பு ஆகும். இன்று மனித சமுதாய அமைப்பின் அடிப்படை அங்கக்கூறு குடும்பமாகும். அதிலிருந்து இனக்குழு, இனக்கூட்டம், ஊரு, நாடு, நகரம், தேசிய இனம், மொழி வழி அமைப்பு, தேசம், உலகம் வரை சமுதாய பிரிவுகள் சேர்ந்தும் இணைந்தும் முரண்பட்டும் மோதியும் வளர்ந்து வந்துள்ளன. தனி மனிதனுக்கும் சரி, குடும்பம் முதல் உலகம் வரையிலுமான மனித சமுதாய பிரிவுகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாகவே கூட்டாகவும் தனி நலன்களும் பொது நலன்களும் தனித்தன்மைகளும் பொது தன்மைகளும் இருக்கின்றன. இவைகள் தங்கள் நலன்களில் இணைய வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும், ஒற்றுமையில் தனித்தன்மையும் பொதுத்தன்மையும் காண வேண்டும் என்பதற்காகவே கூடி தொழில் செய் என்று விளக்குகிறார் பாரதி. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, கெடுப்பது சோர்வு, சோர்வு நம்மை கெடுத்துவிடும். எப்பொழுதும் உற்சாகத்துடன் செயல் ஊக்கத்துடன் இருக்க வேண்டும். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்பது பாரதியின் புகழ்மிக்க வாசகங்கள் ஆகும். துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சேர்ந்து விடலாகாது பாப்பா, அதாவது துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா என்று சோர்வுகள் சோர்வுகள் போகும், பொய் சுகத்தினை தள்ளி சுகம் பெறலாகும் என்று பாரதி பாடுகிறார். உலகம் சதா இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கை இடைவிடாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பேருலகில் உள்ள அனைத்து பொருள்களும் இடைவிடாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கு சோர்வு இல்லை. அந்த இயற்கையின் பகுதியாக உள்ள மனிதனும் சதா இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும், செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அதற்குத்தான் நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் எல்லாமே சுகமாக இருந்தால் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நமக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டால் சோர்வு ஏற்படுகிறது. அந்த சோர்வு அதிகப்பட்டால் கஷ்டங்கள் மேலும் அதிகரிக்குமே தவிர குறையாது. சோர்வுகள் ஏற்படாமல் கஷ்டங்களையும் தோல்விகளையும் சமாளிப்பதுதான் மேலும் தோல்விகளும் கஷ்டங்களும் ஏற்படாமல் தவிர்க்கும் தடுக்கவும் முடியும். அதைத்தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கெடுப்பது சோர்வு. நமக்கு எப்போதும் நம்மளை கெடுக்கிறது சோர்வு. அந்த சோர்வை விட்டு விடு பாப்பா அப்படிங்கிற மாதிரி புதிய ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்கார். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, கேடிலும் துணிந்து நில். அதாவது நமக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், தொல்லைகள் ஏற்பட்டாலும் வாட்டம் அடையக்கூடாது என்பது மட்டுமல்ல, அத்தகைய கேடுகள் வந்தாலும் அவைகளை எதிர்த்து துணிவுடன் நிற்க வேண்டும். நமக்கு வெற்றி கிடைக்கும் போது நல்ல விளையும் போதும் நல்லது விளையும் போதும் உற்சாகத்துடன் முன்னேறி செல்வது பெரிய காரியம் அல்ல. நமக்கு தோல்விகள் ஏற்படும் பொழுது, கேடுகள் நேரிடும் பொழுதும் அவைகளை எதிர்த்து துணிவுடன் நின்று சமாளிக்க வேண்டும். துணிவு என்பது நமக்கு எப்பொழுதும் வேண்டும். நமக்கு கேடுகள் ஏற்பட்ட பொழுதும் துணிச்சலுடன் செயல்களை, கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று பாரதி நமக்கு அழகான விளக்கத்தை, கேடிலும் கேடு நினைத்தாலும் அது, அதாவது கேடுகள் வந்தாலும் அதை துணிந்து போராடி ஜெயிக்க வேண்டும் என்பதையே இந்த வரியினுடைய விளக்கமாக அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு ஒரு பாட்டும் சொல்லியிருக்காரு. விடத்தையும் நோவையும் வெம்பகைதனையும் துச்சம் என்று எண்ணி துரி இலாதிங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்றோர்க்கெல்லாம் அப்படின்னு பாரதி மிக அழகான பாப்பா பாடல்களை மிக அழகான விளக்கத்தை எடுத்து காட்டியிருக்கார். அதனால் எப்பொழுதுமே துன்பமும் துயரமும் எது வந்தாலும், இன்ப துன்பங்கள் எது வந்தாலும் அதை சரிபாகமாக எடுத்துக்கொண்டு, முக்கியமாக நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது அதை துணிந்து நின்று போராடி வெற்றி அடைய வேண்டும் என்பதே இவருடைய எண்ணமும் சரி ஆசையுமாக தன்னுடைய கவிதை வரியில் சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம்.